ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கப் சைஸ் வந்து அமுங்காமல் நல்லா வந்து எடுப்பாக இருக்கிறதுக்கு என்ன மாதிரி தைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டோட டாட் வந்து எப்படி பிடிக்கிறது, அது கூட வந்து பட்டி வந்து எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃப்ரண்ட் பீஸில் வந்து மெயின் கிளாத்தில் உள் சைடு, அதாவது ராங் சைடு வந்து நான் லைனிங்கை வந்து வச்சுருக்கேன். நீங்கள் அடித்து திருப்புறா இருந்தால் நல்ல பக்கத்து மேலே வந்து லைனிங்கை வச்சுட்டு அடித்து திருப்புங்க. அப்படி இல்லை கிராஸ் பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா மெயின் கிளாத்தோட உள் சைடு தான் வந்து லைனிங்கை வைக்கணும். இப்போ ராங் சைடு ராங் சைடு ஒன்றா வர்ற மாதிரி வச்சுட்டு அந்த லைனிங்கோட எட்ஜில் வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். லைனிங்கை சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் அந்த கிளாத்தை வந்து இழுக்காம, ஏன்னா ஆல்ரெடி வந்து இது கிராஸ் கட்டிங்கு, அதனால வந்து இழுக்காம வந்து ஸ்லோவாக சுருக்கமும் இல்லாமல் வந்து இந்த லைனிங்கை சுற்றி நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அந்த ஓரத்தில் தையல் போடணும். லைட்டாக மட்டும் கையை வச்சு டேர்ன் பண்ணி நீங்கள் தைங்க. உங்களுக்கு பிகினர்ஸாக இருக்கும்போது தைக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் பின் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் வந்து அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட இன்னும் வந்து நீட்டாக இருக்கும். நான் இது காட்டன் கிளாத் அப்படிங்கிறதுனால வந்து நான் பின் பண்ணலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பின் பண்ணிட்டு அதை சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. பிகினர்ஸுக்கும் வந்து புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோ வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து போட்டிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பொறுமையாக பாருங்கள். இந்த மாதிரி தையல் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து தையல் போடும்போது வந்து எங்கனையும் சுருக்கம் இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் லைட்டாக பிரித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா சுருக்கம் இருந்துச்சு இல்லை கிளாத் எதுவும் மடங்கி இருந்துச்சு அப்படின்னா வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக வராது. இந்த மாதிரி எதுவும் மிஸ்டேக் இருந்தால் நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து அதை சரி பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை விட்டுட்டோம், நம்ம கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா பிளவுஸ் வந்து தச்சு போட்டதுக்கு அப்புறம் வந்து ஒரு சைடு வந்து தூக்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும்.
இதோட டாட்டெல்லாம் வந்து டாட்டோட ஹைட்டு வித்து இதெல்லாம் எவ்வளோ பிடிக்கணும் அப்படின்னு நான் கட்டிங்லேயே வந்து சொல்லியிருப்பேன். இருந்தாலும் நான் இன்னொரு டைம் வந்து மார்க் பண்ணி காட்டுறேன் எப்படி வந்து நான் இதை மெஷர் பண்ணி மார்க் பண்ணேன்னு. இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் செஸ்ட் வித்து அந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல நம்ம வந்து லைட்டாக மார்க் பண்ணியோ இல்லை சிசர் கட் கொடுத்தோ எடுத்துக்கலாம். இப்போ அந்த டாட்டோட உயரம் வந்து நான் எப்படி மார்க் பண்ணேன்னு சொல்கிறேன். மேலே ஷோல்டர்ல இருந்து டேப்பை வச்சுட்டு ஒரு 10 இன்ச் இருக்கும் அந்த மாதிரி வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த சைடு வந்து அதோட வித்து வந்து அதோட அகலம் எவ்வளோன்னு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கொக்கி தைக்கிறதுக்கு 1/4 இன்ச்சோ இல்லை அரை இன்ச்சோ மார்க் பண்ணிட்டு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதோட அகலம் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கொக்கி தைக்கிறதுக்கு உள்ள அளவை வந்து விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணோம்னா 3.5 இன்ச் வரும். இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு நம்ம டாட் வந்து 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த டாட்டோட ஹைட்டும் வித்தும் வந்து நான் எப்படி மார்க் பண்ணேன் அப்படிங்கிறத ஒரு பிளவுஸ்ல வந்து நான் சொல்லி காட்டுறேன். இந்த பிளவுஸ் வந்து வேறொரு பிளவுஸ், இது கஸ்டமரோட பிளவுஸ் கிடையாது. ஆனா உங்களுக்கு ஒரு மாடலுக்கு புரியறதுக்காக வந்து நான் இந்த பிளவுஸை வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா கஸ்டமர் வந்து எனக்கு வந்து அளவு பிளவுஸ் கொடுக்கல, அவங்களோட பாடியில இருந்து தான் வந்து அளவு எடுத்துக்க சொன்னாங்க. மேல ஷோல்டர்ல இருந்து அந்த பஸ்ட் அந்த நிப்பிள் பாயிண்ட் இருக்குல்ல அது வரைக்கும் உள்ள அளவை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கணும். ஷோல்டர் கிட்ட அந்த பீஸை வந்து ரெண்டா மடிச்சுட்டு அதுல இருந்து அந்த நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் என்ன அளவு இருக்கோ அந்த அளவை வந்து எடுத்துக்கோங்க ஃபர்ஸ்ட். இப்ப மார்க் பண்ண பிளவுஸ்ல வந்து நான் சொல்றேன். அடுத்து கொக்கி சைடு வர்ற வித்து இருக்குல்ல அது எப்படி மார்க் பண்ணேன்னு சொல்றேன். கொக்கி பக்கத்துல இருந்து அந்த பஸ்டோட ஹைட் நிப்பிள் பாயிண்ட் வரைக்கும் உள்ள வித்து தான் வந்து 3.5 இன்ச்சு. நம்ம கொக்கிக்கான அளவை விட்டுட்டு தான் வந்து அதை மார்க் பண்ணி எடுத்துக்கணும். அளவு பிளவுஸ்ல கொக்கி சைடு இருக்கிற வித்தை மட்டும்தான் நம்ம மார்க் பண்ணணும். அந்த ஐவுக்கு சைடு வந்து மார்க் பண்ணக்கூடாது. இப்ப கரெக்டா கொக்கி தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அதோட வித்து வந்து நான் மார்க் பண்றேன்.
இந்த பிளவுஸ்ல வித்து மட்டும்தான் வந்து கரெக்டா இருக்கு. ஹைட்டு வந்து கொஞ்சம் வித்தியாசம் ஆகும். ஏன்னா கஸ்டமர் வந்து ரொம்ப ஹைட்டானவங்க. ஒரு ஒரு சைஸுக்கும் வந்து ஸ்டாண்டர்டான ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும். அந்த மாதிரி தச்சு கொடுத்தேன். அவங்க வந்து அது ஃபிட்டிங்காக இருக்கு அப்படின்னாங்க. ஸோ அந்த ஊதா கலர் பிளவுஸ் வந்து உங்களுக்கு ஒரு அளவுக்காக தான் வந்து நான் காட்டியிருந்தேன். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கு அப்புறம் நான் 3 டாட்டுக்கும் உள்ள இடைவெளி வந்து 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சுன்னு கொடுத்துருக்கேன். கப்போட டாட் வந்து கொஞ்சம் எடுப்பா வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்க இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணுங்க. இல்லை ஓரளவுக்கு எனக்கு போதும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க 2 இன்ச்சு வித்து இருக்க மாதிரி மார்க் பண்ணிட்டு தையல் போடுங்க. சிசர் கட் நேர் வந்து ஒன்னா வர்ற மாதிரி அந்த பீஸை வந்து மடிச்சுட்டு வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன் மெயின் டாட்டு. அடுத்து கொக்கி சைடு வர்ற டாட்டு வந்து அந்த பீஸை வந்து ரெண்டா மடிச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சு வித்துல வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். கொக்கி தைக்கிறத வந்து சேர்க்காம வந்து போட்டீங்கன்னா 2.5 இன்ச்சு வரும். அதை சேர்த்து நீங்க கணக்கு பண்ணும்போது 3 இன்ச்சுன்னு வரும். நான் அந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். அடுத்து ஆம்கோல் சைடு வர்ற டாட் வந்து நம்ம பிரிச்சு எடுத்துக்கலாம். மெயின் டாட்டும் கொக்கி டாட்டும் வந்து ரெண்டா பிடிச்சிங்க அப்படின்னா ஆம்கோல் சைடு வந்து ஒரு ஃபோல்டிங் விழுகும். அந்த ஃபோல்டிங் நேரு நீங்க தையல் போட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். நான் வீடியோல காட்டுற மாதிரி வந்து நீங்க தச்சு பாருங்க, கரெக்டா இருக்கும். இந்த மாதிரி தைக்கும் போது அந்த சைடு வர்ற பீஸ் வந்து ஒரே அளவா இருக்க மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. மேலே கீழே வந்து இருக்கக்கூடாது. அந்த ரெண்டு மடிப்பும் ஒன்னா வச்சுட்டு 1/4 இன்ச்சு வித்துல வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். நீங்க தையல் போட்டு நிப்பாட்டும் போது வந்து ஷார்ப்பா வந்து நிப்பாட்டுங்க. இப்போ 3 சைடு டாட்டும் பிடிச்சதுக்கு அப்புறம் கப்பு பாருங்க எவ்வளவு எடுப்பா இருக்கு அப்படின்னு. உங்களுக்கு எடுப்பா வேணும் அப்படின்னா 1.5 இன்ச்சு 1.25 இன்ச்சு கூட வந்து மார்க் பண்ணிட்டு நீங்க தையல் போடுங்க. இப்ப மெயின் டாட்ல வந்து கொஞ்சம் பீஸ் இருக்கும்ல, அதை உள் சைடு போற மாதிரி மடிச்சு விட்டுட்டு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த தையலுக்கு வெளியில ஒரு 1/4 இன்ச் மட்டும் விட்டுட்டு நீங்க கட் பண்ணி கூட விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த மெத்தட் வந்து ஈஸியா இருக்கோ நீங்க அந்த மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஒரு சைடு உள்ள பீஸ் மட்டும் தச்சு காட்டுறேன். அடுத்து வந்து நம்ம பட்டி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டியோட நல்ல பக்கம் மேல வந்து 2 லைனிங் பீஸ் வந்து வச்சிருக்கேன். இப்ப பட்டி ஃபோல்டிங்காக 1/2 இன்ச்சு விட்டுருந்தோம். அந்த 1/2 இன்ச்ல வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி பட்டி வந்து முடிக்கும் போது நீங்கள் எந்த சைடு முடிச்சிருக்கீங்களோ அதே சைடு தான் வந்து அடுத்த பட்டி வந்து ஆரம்பிக்கணும். சில நேரம் பட்டி வந்து நம்ம ரெண்டுமே ஒரே சைடு வர்ற மாதிரி வந்து தச்சிருவோம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் தைக்கும் போதே வந்து அதை செக் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த சைடு வந்து முடிச்சிருக்கோமோ அடுத்த சைடு வந்து ஆரம்பிக்கும் போது அதே சைடு தான் வந்து ஆரம்பிக்கணும். இப்போ மேலே இருக்க லைனிங் பீஸை மட்டும் எடுத்து விட்டுட்டு லைனிங்கோட எட்ஜில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அந்த லைனிங் வந்து உள் சைடு போகிற மாதிரி மடித்து விட்டுட்டு ஒரு 1/4 இன்ச்லேயோ இல்லை அரை இன்ச்லேயோ வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு சைடு பட்டியும் பட்டி உள்ளே போகிற மாதிரி மடித்து விட்டுட்டு நான் அரை இன்ச்சில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்க நூலை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு உள் சைடு போன பட்டியை வந்து சுற்றி நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. பட்டியை சுற்றி வந்து ஓர தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு சைடு பட்டியும் நீங்கள் தச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தச்சு முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பட்டிக்கு 2 பீஸே போதும், அந்த மாதிரி நம்ம தைக்கலாம். ஆனால் அப்படி தைக்கும் போது வந்து அந்த கிளாத் வந்து ஸ்டிஃபாக நிற்காது. ஸ்டிஃபாக இல்லை அப்படின்னா வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து போட்டதுக்கப்புறம் எடுப்பாகவே இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து 2-3 பீஸ் வந்து நீங்கள் கொடுக்கும்போது வந்து பட்டி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ வந்து ப்ளவுஸ் வந்து நமக்கு போட்டோம்னா ஃபிட்டிங்காக நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் வந்து தனியாக வந்து 2 பீஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்கறது. மெயின் கிளாத் இல்லாமல் வந்து 2 பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கறது, இதுதான் ரீசன். இப்போ 2 சைடு பட்டியும் நம்ம தச்சு முடிச்சாச்சு. இதை வந்து மெயின் பீஸில் வச்சு நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வச்சு பாருங்க, ஃப்ரண்ட் சைடு வர்ற பட்டி எது, பேக் சைடு வர்ற பட்டி எதுன்னு. இப்போ இதுக்கு மேலே வந்து அரை இன்ச்சில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையலுக்கு வந்து நீங்கள் அரை இன்ச்சு விட்டுருந்தீங்கன்னா அரை இன்ச்சில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இல்லை 1/4 இன்ச் விட்டுருந்தா அந்த 1/4 இன்ச்சில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா வர்ற மாதிரி வச்சுட்டு நம்ம தச்சு எடுத்துக்கலாம். பட்டியில் ஒரு 1/4 இன்ச்சுக்கும் ஒரு பாயிண்ட் கம்மியாக வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. அப்போ தான் வந்து அந்த பீஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும்.
நீங்கள் இந்த மாதிரி தச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அந்த பீஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக வரல அப்படின்னா வந்து அந்த பட்டியை வந்து பிரித்து விட்டுட்டு திரும்ப வந்து ஸ்ட்ரைட்டாக வர்ற மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னா அது மேலே வந்து இன்னொரு வாட்டி நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் பீஸை வந்து எடுத்து விட்டுட்டு பாருங்க, கப்பு வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூடவே வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.